Welcome to Rithi magic. Hello குட்டீஸ், திருக்குறள் பார்க்கலாமா? வாங்க. இதில் நம்ம பார்க்க போகிற திருக்குறள் மலர்மிசை எய்தினார். படிப்போமா திருக்குறளை? மலர்மிசை எய்தினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? மலர் போன்ற மனதை உடையவர்கள் கடவுளை அடைவாங்க. அவங்களுக்கு எந்த துன்பமும் இருக்காது. அப்படி அப்படி இருக்கிறவங்களோட புகழ் இந்த வானத்தை நோக்கி போகிற நெடுங்காலம் நீடிச்சு இருக்கும். நம்மள எப்படி ஃபாலோ பண்ணுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னொரு திருக்குறள் பார்ப்போமா? மலர் மிசை எய்தினார் மானடி சேர்த்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. அடக்கத்தோடு நம்ம வாழ்ந்தா அந்த அறிவே நம்மளை ஒரு பெரிய புரிதலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். அந்த புரிதல் எல்லாத்துக்கும் பெரியதாக இருக்கும். அதுதான் ரொம்ப கடவுள்கிட்ட வரையும் நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுக்குற ஒரு பெருமையான விஷயம் கூட. ஓகேவா? நீங்களும் அடக்கமாக இருந்து பாருங்க. திருக்குறள் திரும்பி பார்ப்போமா? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் நன்றி எந்தன்றி கொன்றாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகளுக்கு. இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? ஒருவருக்கு எந்த தீமை செஞ்சாலும் அதுலேருந்து வெளிவர ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த தப்புலேருந்து அவங்க செய்யாமல் மனசை மாற்றிட்டு அவங்க திருந்தலாம். ஆனால் ஒருத்தர் செஞ்ச நல்ல விஷயத்த மறந்துட்டு அவங்க நமக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரவே முடியாது. நம்ம ஒருத்தர் செஞ்ச உதவியை எப்பொழுதும் ஞாபகமாக வச்சுக்கணும். அவங்களுக்கு நம்ம திருப்பி நன்மை செய்தாலும் செய்யலனாலும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? திருப்பி திருக்குறள் பார்ப்போமா? என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகளுக்கு. இதை எழுதினவர் யார்? அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருருள் உய்த்து விடும். இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. ஒருத்தர் அடக்கமாக அமைதியாக இருந்தா அவங்களுக்கு எது தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. அவங்க அமைதியாக தன்னோட வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி வாழ்கிறவங்க தான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வாங்க. அது இல்லாமல் இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடக்கத்தோட வாழ்ந்தால் கடவுளையும் அடையலாம். திருக்குறளை திருப்பி பார்ப்போமா? வாங்க. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரருள் வீழ்த்து விடும். இது எழு தெரியுமா?
எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தழைத்து. இதோட பொருள் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. என்னதான் காசு பணம் இருந்தாலும் அவங்க நல்ல பண்போடையும் குணத்தோடையும் மற்றவங்களோட நடந்துக்கிறப்ப அவங்களுக்கு இன்னும் பெரிய செல்வம் கிடைக்குமா? ஓகேவா? நம்ம யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட தன்மையாக பேசி பழகணும். ஓகே, இன்னொரு தடவை திருக்குறள் பார்ப்போமா? எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தழைத்து. இது எழுதினவர் யாரு? திருவள்ளுவர். திருவள்ளுவர். Thank you guys. Please subscribe.